அகத்தியரால் உருவாக்கப்பட்ட அற்புதமான ஸ்தலம். திருமண தடை உள்ளவர்கள், திருமணத்தில் பிரச்சனை உள்ளவர்கள் இங்கே ஒவ்வொரு வாரமும் நாலு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள் ராகு காலத்தில் நடைபெறுகின்ற இந்த பூஜை மிகச் சிறப்பு. புதிதாக வந்திருக்கவர்கள் முன்னே வந்து அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம். பொதுவாக வந்து ராகு அப்படின்னாலே நிறைய கேளுங்க, நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். ராகுனாலே நம்ம ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் அமர்ந்திருக்கிறாரோ, லக்னத்திலிருந்து ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு, இந்த பன்னெண்டு கட்டத்தில் ராகு எங்கே அமர்ந்திருந்தாலும் ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். போன பிறவியில் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறாமல் இருந்திருந்தால் அதை சுட்டி காட்டுபவர் ராகு பகவான். லக்னத்தில் ராகு இருந்தால் ஜாதகர் நன்றாக வாழ வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்பி இருப்பார். அந்த ஆசை நிறைவேறி இருக்காது. அதற்காக இந்த பிறவியில் என்ன செய்வார்? இந்த பிறவியை சரியாக பயன்படுத்திக்குவார். அப்போ திருமணம்னா இரண்டாம் இடம், ஏழாம் இடம் என்பது திருமணம். அதே போல் பதினொன்றாம் என்ற இடம்தான் திருமணம். இப்படி திருமணத்திற்கு பொறுத்தளவில் அந்த இடங்களில் ராகு இருந்தால், ராகுனா ஒரு பிரேக்குன்னு அர்த்தம். ராகு என்றால் ஒரு பிரேக், ஒரு தடை. ஏன் தடுத்து நிறுத்துறார் அப்படின்னு கேட்டால் ஆயிரம் விஷயங்கள் இருக்கும். ராகு எந்த வீட்டில் நிற்கிறாரோ அந்த வீட்டில் நம்மளுடைய போன ஜென்மத்தினுடைய ஆசைகள் நிறைவேறாமல் போயிருக்கும். அதுபோல் அந்த வீட்டில் சிவ புண்ணியங்கள் குறைந்திருக்கும். அப்போ நாம் பூமியில் வந்து பிறந்து ஒரு மனிதனாக வாழ்ந்து ஒரு கல்வி கற்றுக்கொண்டு ஒரு வேலை வாய்ப்பை பெற்று உரிய காலத்தில் திருமணம் நடக்க வேண்டும் என்றால் நமக்கு போன பிறவியிலே செய்த பாவ கர்மாக்களை எல்லாம் படம் பிடித்து கொடுப்பவர் ராகு பகவான். சனியை போல் செயல்படுபவரை போற்றின்னு படித்தோம். படித்தோமா இல்லை? எத்தனை பேர் படிச்சீங்கன்னு சரியாக தெரியல. அப்போ ராகுனுடைய வரலாறை தமிழில் அர்ச்சனையாக வழிபாடாக நாம் இங்கே மாற்றியிருக்கிறோம். தயவு செய்து இங்கே இருக்கிறவங்கெல்லாம் பேசாமல் அமைதியாக இருக்கும்படி உங்களை கேட்டுக்கிறேன்.
உண்மையிலேயே நீங்கள் எதற்காக இந்த கோவிலுக்கு வந்தீர்களோ உங்கள் வேண்டிய விருப்பங்கள் உடனே நிறைவேற மாண்டுமானால் நாம் குற்றம் செய்ததினால் தண்டிக்கப்பட்டு உரிய காலத்தில் நமக்கு நடைபெற வேண்டிய கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம், புத்திர பாக்கியம், மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லாம் நமக்கு தடங்களாகி பிரச்சனையாகி இருக்கிறது. அப்போ நாம் ஒரு கோவிலுக்கு வந்து அந்த இறைவனிடத்திலே வணங்கி வழிபடுகின்ற பொழுது எவ்வண்ணமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ நாம் இங்கே வந்து ஒரு திருவிழாவில் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அடங்கி ஒடுங்கி பக்தியோடு பயத்தோடு இருக்கணும். கேளிக்கை, கிண்டல், பரிகாசம், விளையாட்டு, குசு குசுன்னு பேசுது, பிள்ளையை கொஞ்சுறது, இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாம் பண்ணுறது. இதனால தான் நாம் கோயிலுக்கு போய் முன்னேற முடியவில்லை. இந்துக்கள் கோயில் கோயிலாக போய் என் பிள்ளை கல்யாணம் ஆகலை, கோயில் கோயில் நான் பார்க்காத பரிகாரம் இல்லை. எந்த பரிகாரமும் நீங்கள் ஒழுங்காக செய்திருக்க வாய்ப்பே இல்லை. இறைவன் நினைத்தால் ஒரே வினாடியில் சாங்ஷன். ஏன் நடக்கலை? அப்போ வாழ்க்கையில் ராகு என்பது ஒரு குற்றம். ராகு என்றால் காமம், இச்சை, பேராசை, பிறரை கெடுத்து அந்த வழியில் வாழ்தல், சீராட்டம், குடி, பொய் பேசுதல், இதெல்லாம் ராகுவோட வேலை. ஒழுக்கத்திற்கு புறம்பாக செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் ராகு. சட்டத்திற்கு கட்டுப்பட்டு செயல்படக்கூடிய செயல் எல்லாம் கேது. அப்ப ராகுனா யாரு? ராகுனா போகக்காரர்கள். போகம்னா விருப்பம். இந்த பூமியில வந்துட்டு நல்ல வீடு வேணும், நல்ல மனைவி வேணும், நல்ல குழந்தை பிறக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்லா உற்சாகமாக இருக்கணும், வீடு வாசலை பெருக்கிக்கணும், ரெண்டு கார் வச்சுக்கணும், மூணு பைக் வச்சுக்கணும், எல்லாமே டபுள் டபுளாக நல்லா இருக்கணுங்கிற ஆசை இல்லை. பார்த்ததையெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கு இல்லையா? அதுக்கெல்லாம் என்ன காரணமா? ராகு தான். ராகு நல்லா இருந்தால் தான் வாழ்க்கையை அனுபவிக்க முடியும், சுகமாக இருக்க முடியும். அப்போ அந்த ராகு கெட்டு போய் இருந்தால்தான் வாழ்வில் சில சில நல்ல செயல்களை, கை கட்டாதடா, நல்ல உட்கார், கீழே உட்காரு, சித்தப்பா சொல்கிறத கேளு, நல்ல நல்ல செயல்களை கேட்கணும். மனம் போன போக்கில் யாருக்கு கட்டுப்படாமல், வரட்டு ஜம்பம், ஒழுக்கத்தில் இல்லாமல் தாய் தந்தையரை பேசுதல், சகோதர சகோதரிகளை அடித்தல், துன்புறுத்துதல், இது மாதிரி செயல்களை எல்லாம் செய்கிறவன் ராகு தான். அப்போ ராகு இருந்தால் படிப்பு வராது. சின்ன வயசுல ராகு வந்தால் படிப்பு வராது. ராகு இருக்குது பரதேச வாசம், வெளிநாட்டுக்கு போறவனுக்கெல்லாம் ராகு தான். அப்போ ராகுவினால் நன்மையும் உண்டு, ராகுவினால் தீமையும் உண்டு. நாம் ஏற்கனவே ஒரு தப்பு பண்ணிட்டோம், ஒரு குற்றம் பண்ணிட்டோம். அது நம்ம எல்லாரும் நான் எனக்கும் பிள்ளை பிறந்திருக்கு, அவனோட ப கூட பிறந்தவன் எல்லாரும், அவனோட படித்தவன் எல்லாரும் இந்த படித்தாங்க, வேலைக்கு போனாங்க, சம்பளம் வாங்கினான், சம்பாதிச்சான், குழந்தைகிட்டயோ இருக்கான், இவன் இப்படியே இருக்கான் சாமி சொல்கிறோமா இல்லையே?
எத்தனை இடத்துல இப்படி பேசுறதை கேட்டிருக்கோம். அப்ப ஏன் நமக்கு மட்டும் ஏன் நடக்கவில்லை? தன்னை அறிதல் என்கின்ற உயர்ந்த நிலைக்கு போவதுதான் ஆன்மீகம். தன்னை உணர வேண்டும். நான் யார், எதற்காக இந்த பூமியில் வந்திருக்கிறேன், நான் என்ன செய்ய வேண்டும், இந்த நாட்டுக்கும் நகரத்திற்கும் உலகத்திற்கும் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கும் என் வம்சத்திற்கும் என் குலத்திற்கும் நான் எத்தகைய கடமையை ஆற்ற வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்தை கொடுப்பவன் கேது. அதிலிருந்து அப்படியே எஸ்கேப் ஆகிறவன் ராகு. நீங்க இந்த போற்றியை நீங்க படிச்சிருந்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். எத்தனை பேர் உணர்ந்து வாசிச்சீங்க? உண்மையிலே நீங்கள் உங்களை ஏமாற்றிக் கொள்கிறீர்கள் பக்தி என்கிற பெயரில். சத்தம் போட்டால் கொடுத்துக்கிட்டு போயிடும். அப்புறம் நீங்க கோயிலுக்கு வர்ற கோயிலுக்கு வர்ற கோயில் கூட்டம் வருது, நல்ல உண்டை கட்டி சோறு காம்ப்ளிமெண்ட் கொடுக்க மாட்டானா? அதுக்கு தான் போறோம் நம்ம கோயிலுக்கு. வருத்தப்பட்டா வருத்தப்பட்டுக்குங்க. நாலு பேர் உண்மையிலே கும்பிட வந்திருப்பான், நாலு பேர் அங்கே இம்சை கொடுக்குறவன் இருப்பான், பேசுவான். அவகதை பேசக்கூடாது, சிவகதை தான் பேசணும். ராகு வணங்கத்தக்க தெய்வம். அவன் அம தேவர்கள் போல் உருமாறி எடுத்துக்கொண்டு பாற்கடலில் இருக்கிற அமிர்தத்தை எடுத்து சாப்பிட்டவன். அதனால் அவன் அசுரனாக இருந்து தேவனாக மாறிவிட்டான். நீங்கள் இன்னும் அப்படியே அசுரனாகவே இருக்கிறோம். நான் யாரையும் மனம் புண்படும்படி சொல்லவில்லை. சமூகத்தின் சார்பாக சில விஷயங்களை நம்ம அப்படிதான் செய்யணும். அப்ப ராகு நாளில் நாலாம் இடத்துல ராகு தாயை பாதிப்பவரே போற்றி. நம்ம போன பிறவில அம்மாவுக்கு இம்சை கொடுத்துருப்போம், அம்மாவை கவனிச்சிருக்க மாட்டோம் போன பிறவில, அதனால தான் துன்பப்படுறோம். ஒன்பதில் தந்தையை பாதிப்பவரே போற்றி. ஒன்பதில் ராகு இருக்கு, வெளிநாட்டுக்கு போறவனுக்கெல்லாம் ஒன்பதில் ராகு இருந்தால் தான் வெளிநாடு போவான். நீங்க எல்லாம் கேட்கலாம், மேல் ஆகாயத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் கதிர்வீச்சுக்களினால் நம் உடம்பை வந்து அடைகின்றன. சினிமா தியேட்டருக்கு போறீங்க, ப்ரொஜெக்டர் பின்னால் இருக்கு, அதுலேருந்து ஒரு ஒரு ஒளி அலைகள் அப்படி ஏறி ஏறி வருது, கலர் கலராக வருது. வெள்ளத்திரையிலே பார்த்த மாத்திரத்தில் அது வடிவமாகி அது ஒளியும் ஒளியுமாகி லைட் அண்ட் சவுண்டாக மாறி திரைப்படமாக பார்க்குறோம். அதை பார்த்து அழுகிறோம், எல்லாம் செய்கிறோம். அப்போ அந்த ஒளி அலைகள் அவைகள் எல்லாம் ராகு. உங்களுக்கு ஒன்றை பார்த்த உடனே அனுபவிக்கணும், ஒன்றை பார்த்த உடனே சாப்பிடணும், இந்த இச்சையை இந்த எண்ணத்தை கொடுப்பவன் ராகு. அதை நாம் உண்மையிலே அடைஞ்சோமா? இல்லையே.
அப்போ நம்ம வாழ்க்கையில் நம்மை நம்ம மூலம் ஸ்டடி பண்ணிக்கொள்ளணும். ஒரே ஒரு ஒரு விஷயத்தை ஒரு செகண்டில் முடிக்கிறான் ஒருத்தன். ஒரே இடம் இப்போ எக்ஸாம் எழுதுறான், இப்போ குரூப் ஒன்றில் பரிசு எழுதிடுறான். ஒருத்தன் பத்து தடவை எழுதுறான், ஒரு மார்க்கில் போகுது, ரெண்டு மார்க்கில் போகுது, கட்டாப்பில் பிடுங்குது. என்ன காரணம்? முப்பத்தி ரெண்டு வயசாகியும் கல்யாணம் ஆக முடியல, நாற்பத்தஞ்சு வயசாகியும் கல்யாணம் ஆகலை. என்ன காரணம்? எல்லா பரிகாரம் பண்ணேன். எப்படி பண்ணியிருப்போம்? ஏனோ தானோ என்று அலட்சியமாகத்தான் அந்த ஆலயத்திற்கு போயிருப்போம். ஒரு கோயிலுக்கு போனோம்னா குளிச்சுட்டு சாமியை கும்பிட்டு அந்த கோயிலுக்கு நேராக வரணும். ஒரே சுற்றிட்டு கடைசியில் ஆஸ்பத்திரியில் எல்லாத்தையும் போயிட்டு கோயிலுக்கு வந்துட்டு இங்கிருந்து போகும்போது எல்லா காய்கறியும் வாங்கிக்கிட்டு ஊரே அரட்டை கச்சேரி அடிச்சுட்டு வீட்டுக்கு போவோம். வழிபாடு குறித்த வழிவகை தெரியல, யாரும் உங்களுக்கு சொல்லித்தரலை, ஆன்மீகத்தை உங்களுக்கு சொல்லித்தரவில்லை. உங்கள் தந்தைக்கும் தெரியாது, தாய்க்கும் தெரியாது, பாட்டனுக்கும் தெரியாது. சச்சங்கம் கேட்க வேண்டும், உபன்யாசம் கேட்க வேண்டும். இந்த காலத்தில் வாரியார் சுவாமி சொற்பொழிவாற்றுவார், புலவர் கீரன் சொற்பொழிவாற்றுவார், போனால் எத்தனை பேர் திருச்சி கல்யாணராமன் சொற்பொழிவாற்றுவார். கோயிலுக்கு போனால் சலசலன்னு ரேஷன் கடையாட்டம் தான் நம்ம பேசியிருக்கோம். அங்கே போய் உண்மையிலேயே நம்ம இறைவனை உணர்ந்தோமா? இறைவன் நம்மளோடு இரண்டரை கலந்தானா? ஒரு பார் கோடு இருக்குது, ஒரு கடையில் போய் ஒரு பொருள் வாங்குகிறோம். அந்த பொருளை போன உடனே அதை என்ன பண்ணுறான்னா அந்த பார் கோடில் போய் ஸ்கேன் பண்ண உடனே அது ரேட்டு வருது. நீங்கள் கூகுள் பேயில் நீங்கள் நீங்கள் ஸ்கேன் பண்ணுறீங்க. அந்த பார் கோடை ஸ்கேன் பண்ண உடனே எவ்வளோ அவன் அக்கௌண்ட் நம்பர் நமக்கு வருது. நாம் அமௌண்ட் லாக் நம்பர் கோடை போட்டு ஆன் பண்ணி விட்ட உடனே துடிக்குன்னு போகுது, பணம் போயிடுது, வந்துடுதா? நடக்குதில்ல. நீங்கள் அதே மாதிரி தான் ஒவ்வொரு கருவறையும் ஒரு மூலவரும் பார் கோடு மாதிரி இருக்கும், ஸ்கேன் மாதிரி இருக்கும். நீங்கள் வரும்போது உங்களை ஸ்கேன் பண்ணும். இவனுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இவனுக்கு அமிர்தக்கலை குறைவாக இருக்கிறது, விஷக்கலை அதிகமாக இருக்கிறது. நாம் இன்னும் இன்னும் நம்மை பற்றியும் நம் செழுமையை பற்றியும் வாழ்வை பற்றியும் வாழ்வின் புனிதத்தை பற்றியுமே அறிந்திருப்பதும் அறிஞர்களிடத்தில் போய் சென்று கேட்டு அதை பெறக்கூடிய அளவில் நாலேஜ் இல்லாமல் போயிட்டோம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. என்னை மாதிரி ஒரு கிரிக்கை வந்து எனக்கு கத்துறதானே ஆகும். இது சான்ஸ்கிரிட்டில் இருந்ததை தமிழில் மொழிபெயர்த்தோம். நீங்கள் தமிழில் சொல்கிறதெல்லாம் நாங்கள் சான்ஸ்கிரிட்லேருந்து மொழிபெயர்த்திருக்கிறோம். இந்த கோவில் இங்கு வந்தால் திருமண தடை, வழக்குகள் பிரச்சனை, சொல்லனா துயரங்கள் எல்லாம் நீங்குகிறது என்பதை எல்லாம் இறைவனார் எங்களுக்கு உணர்த்தி அதன் பிறகு இந்த வழிபாட்டை பத்து ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி கொண்டு வருகிறோம். காளகஸ்திக்கு போனால் தான் சர்ப்பதோஷம் நிவர்த்தி ஆகும். காளகஸ்தியில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு முன்னால் கிழக்க மலை இருக்கும், தெற்க தெப்பம் இருக்கும். அதுக்கு ஈக்குவலாக இருந்தது. அதற்கு ஈக்குவலாக இதே புவியியல் சார்ந்த அமைப்பு, landscape help, atmosphere help, surrounding energy, எத்திட்டிசல் எல்லாமே இருந்துச்சு. அதனால் உடனே என்ன பண்ணோம், இப்போ இது ஒர்க் அவுட் ஆகும்னா ஏற்கனவே முன்னை பழமைக்கும் பழம்பொருளாக இருக்கக்கூடிய அகத்திய பெருமான் பழனி பாலதண்டாயுதபாணியினுடைய போகருடைய வழிபாட்டிற்கு இங்கே கூட்டம் கூடி பழனியில் இருக்கக்கூடிய போகருடைய அந்த நவபாசான சிலையை செய்வதற்கு இந்த இடத்திலே கீழே குழி தோண்டி அங்கே ஒரு சாம்பிள் செஞ்சார்கள். அந்த இடம் இங்கிருந்து இந்த தான் அகத்தியரால் உருவாக்கப்பட்டு அகத்தியரால பஞ்சபூதங்களும் அகத்தியரால ஒன்பது நவக்கிரகங்களும் சர்ப்ப வழிபாட்டிலே உண்டு. நாகலோகத்தில் வாழ்கின்ற தெய்வங்கள் எல்லாம் எல்லாமே நாகந்தான், எல்லாமே நாகந்தான். ஆக நம்முடைய வாழ்க்கையில பொறுத்தளவில் அகத்தியர் போன்ற மகான்கள் உருவாக்கி தந்த இந்த அற்புதமான திருத்தலம். அதனால் இது இது இன்று நேற்றல்ல, உங்களுக்கு இன்னொரு விஷயமும் சொல்கிறேன் நான். மேலே இருக்கக்கூடிய பத்மகிரீஸ்வரர் கர்ப்ப கிரகத்திலே சுவாமிக்கு அபிஷேகம் செய்தால் அந்த நீர் வேற எங்கேயும் போகாது, நேரா பாறைக்குள்ளர் ஊடுருவி இந்த தெப்பத்தில் வரும். இதுக்கு பேர் சிவகங்கை தீர்த்தம். எப்படி போட்டிருப்பான், மலையை எப்படி ஓட்ட போட்டிருப்பான், என்ன செஞ்சிருப்பான் யோசிக்கணுமா இல்லையா? உண்மைதானே? அநேக அற்புதங்கள் நிறைந்தது, அநேக அதிசயங்கள் நிறைந்தது பழனிமலை. அந்த பழனிமலையினுடைய ஒரு கருவாக விளங்கக்கூடியது இந்த ஸ்தல இந்த சேத்திரம். அதனால் இந்த ராகு கேது இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்த மலைக்கோட்டைக்கு பின்னால் அகத்தியர் தெப்பம் என்று அழைக்கப்படுகின்ற அகத்தியருடைய வாரிசுகள் தான் பிற்காலத்தில் அகஸ்திய வேளாள பெருமக்களாக மாறியிருக்கிறார்கள். அவர்களால் இன்று வரையிலும் தொட்டு தொடர்ந்து இந்த பாரம்பரியத்தை கொண்டு வரணும். இங்கே இருக்க இங்கே வழிபட்டு மேன்மை அடைந்தவர்கள் எத்தனையோ பேர். அதுக்கு என்ன செய்யணும்? அமைதியாக ஓய்வாக தளர்வாக அமர்ந்திருந்தால் போதும். இறைவனை இந்த வழிபாட்டை அப்படியே நேசிக்க வேண்டும். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயம்னு சிவபெருமானை எண்ணி தவம் செய்தவன் ராகு பகவான். அவன் வேதங்களை படித்தவன். அதனால் அவன் யுக புருஷனானான், நவக்கிரக பதவி பெற்றான். அதனால இந்த ஸ்தலத்திற்கு வந்தவர்கள் எல்லாரும் வீண் போனதாக சரித்திரம் இல்லை. அமைதியாக இருந்து இந்த வழிபாட்டை பாருங்கள். மிகச் சிறப்பு மிக்க இந்த ஸ்தலத்தில் நீங்கள் எல்லாரும் வந்து அமர்ந்ததே போன போன பல பல பிறவிகளில் உங்கள் தாய் தந்தையர் பாட்டன் முப்பாட்டன் செய்த புண்ணியம் சொல்லி இந்த ஸ்தலத்திற்கு வருகிற உங்களை திருக்கோவில் சார்பாக வருகை என்று வரவேற்று பூஜையிலே அப்படி அற்புதமாக நீங்கள் நேசிங்க. கோணமானல உட்காராதீங்க, மனம் போன போக்கில் உடலை கொண்டு போகாதீர்கள். நேர்மைக்கு வாருங்கள், நேராக உட்காருங்கள், நிமிர்ந்து உட்காருங்கள், பூஜையை தெளிவாக பாருங்கள். இது மாதிரி நீங்கள் ஒரு முறையாவது ஒரு தடவையாவது வாருங்கள். வீட்டிலிருந்து சிவ சிவ அரகர அரகர சிவ சிவன் சொல்லிட்டு வாங்க. வந்து உட்கார்ந்து அமைதி அந்த பூஜையை பாருங்க, வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.